ம்.
வணக்கங்க, என் பேர் தர்மராஜ். நானும் அடிப்படையில் உங்களை மாதிரி ஒரு ஓட்டுநர் தான். இது ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு வீடியோ தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த ரெண்டு வண்டி என் பக்கத்தில் நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இந்த வண்டி இந்த வண்டி இந்த வண்டி நான் ஏ ஓட்டிகிட்டு இருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் வந்து ஓட்டுறாரு. இந்த ரெண்டு வண்டியுமே நாங்கள் ஒரே டைமில் தான், ரெண்டு பேரும் ஒரே டைமில் தான் எடுத்தோம் நாங்கள். என்ன ஒரு முக்கியமான பழிவு அப்படின்னா, இந்த ரெண்டு வண்டியுமே இன்றைக்கி வந்து இடைத்தரகர்கள் இல்லாமல் எஃப்சி வந்து பாஸ் ஆகிருக்கு. இதை நீங்கள் வந்து கேட்கலாம், இது என்ன ஒரு பெரிய சாதனையாக, இதுக்கு ஒரு வீடியோவான்னு கேட்கலாம். மூன்று சக்கரமாக இருக்கட்டும், இல்லை நாலு சக்கரமாக இருக்கட்டும், நாலுக்கு மேற்பட்ட சக்கரமாக இருக்கட்டும், இந்த வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்சி இதை நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இல்லை அடிப்படையில் நீங்கள் ஒரு ஓட்டுநராக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதை எஃப்சி பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், அதனால நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம் அப்படிங்கிறது இன்ன வரையும் உங்களுக்கு கண்குள்ளாக இருக்கணும். நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போனீங்கன்னா எந்த ஒரு ரினியூவலாக கூட இருக்கட்டும், லஞ்சம் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறது இன்ன வரையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதை வந்து நம்ம உடைக்கணும், அதற்கான முயற்சி தான் இன்றைக்கி நடந்திருக்குது. இந்த ரெண்டு வண்டியுமே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தரகர்கள் இல்லாமல் கிட்டத்தட்ட நாங்கள் இடைத்தரகர்கிட்ட பேசும்போது ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரையும் செலவாகும் இந்த எஃப்சி ரெண்டு வண்டிங்களுக்கு பண்ணுவதா, ஒரு ஒரு வண்டிக்குமே ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரையும் செலவாகும் அப்படின்னு ரெண்டு வண்டிக்குமே கேட்டாங்க. அப்போ மதிப்பு எவ்வளோன்னு நீங்களே பார்த்துங்க. இந்த ரெண்டு வண்டியுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இடைத்தரகர்கள் இல்லாமல் இன்றைக்கி வந்து எஃப்சி வந்து பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு வந்து முழு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது எங்களுடைய எங்களுடைய செயல்பாடுகளை இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு வழி நடத்தினது சுதந்திர வாடகை வாகன சங்கம். நீங்கள் முகநூலில் வந்து கவனிச்சிருக்கலாம், நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா Independent taxidrivers அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இன்றைக்கி ஒரு பெரிய வருமான இழப்பு இழப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஒரு வண்டியை எப்படி எஃப்சி பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி என்னை போல் ஒரு ஒரு வேற ஒரு ஓட்டுநர் வந்து இருந்தால் கூட கண்டிப்பாக நான் சொல்லி தருவேன். ஏன்னா அந்த நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அதை நான் அதில் நிறையா நான் கற்றுக்கிட்டேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய இந்த செயலுக்கு உறுதுணையாக இருந்த இண்டிபெண்டன்ட் டாக்ஸி அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பரும் இருக்கார். அவர் யார் அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன் உங்களுக்கு அந்த வீடியோவில்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நண்பர் சொன்னது நான் தான். என் பேர் வினோத். ஆம், இந்த வண்டியை நான் தான் ஓட்டுறேன். இன்னைக்கு வெறும் ஏழ்நூறுபா பீஸில் எஃப்சி பண்ணிட்டோம். இந்த நேரத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த இண்டிபெண்டன்ஸ் டாக்ஸி டிரைவருக்கு ரொம்ப நன்றி. என்னை போல் ஓட்டுநர் யாராக இருந்தாலும் ஆர்டிஓ சம்மந்தப்பட்ட எந்த இதுவாக இருந்தாலும் நேரடியாக போய் பண்ணுங்கள், லஞ்சம் கொடுக்க தேவையில்லை. ஆம், மறுபடியும் thanks சொல்லிக்கிறேன். இண்டிபெண்டன்ட் டாக்ஸி டிரைவருக்கு நன்றி.